ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு, இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. தரும சக்தியாய் வாழும் அரங்கா தவசியாக உலகோருக்கு நன்மை புரிய பெருமை மிக்க ஆறுமுகன் என் அவதாரம் பூவுலகில் எடுத்த நல் தேசிகா வாழ்க வாழ்க என வாழ்த்தி சுப்பிரமணியர் யானும் வழங்குவேன் அரங்கன் உமக்கு ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் ஏழாம் நாள் இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. ஆசியதும் அரங்கன் படை உலகமெங்கும் ஆற்றல் மிக்க ஞான படைகளாக தேறி வாசி வென்ற ஞானிகள் துணையோடு வல்லமை பட வருங்காலத்தை மாற்றும் மாற்றுகின்ற மகா சக்திகளாக மக்களையெல்லாம் ஞான வழி தேற்றுகின்ற மிகையான ஞான படைகளாக மொழிகுவேன் உலகமெல்லாம் பெருகி பெருகிய அரங்கன் விரும்புகின்ற பிசகில்லா ஞான யுக மாற்றம் வருமுலகில் உலகம் கண்டு இனிதே வையகத்தில் ஞானிகள் ஆட்சி ஞானவான் ஆட்சி வல்லமை பட ஆறுமுகன் என் ஆசியோடு வருங்காலம் கண்டு மாற்றம் பெறும் மாற்றம் தரும் மா தவசி அரங்கன் மண்ணுலகில் துறையூர் மண்ணில் பிரணவ குடில் படைத்து அவதாரம் எடுத்திருக்க ஆற்றலோடு உலகோர் அரங்கன் குடில் நோக்கி வந்தால் போதும். அகிலத்துக்கு பெருமாற்றம் இனிதே நிகழக்கூடும். வரமென அரங்கன் வழி வர வையகத்தில் அற்புதத்தை வடிவேலன் சடுதி நடத்தி உலகமெங்கும் ஞான ஆட்சி தருவேன். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.